Hi friends, Sandhya Ragam serial May இருபத்தொன்னாம் தேதிக்குள்ள எபிசோடை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வீட்டுக்கு வாசல் வந்து ரெண்டு பேரும் நின்று அழுதுகிட்டு அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்க சத்தம் கேட்டுட்டு ஜானகியும் ரகுராம் அங்கே வந்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் இந்த ஊர்க்காரங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னாச்சுன்னு சொல்லி கேட்கவும், ஐயா எங்கள் பொண்ணை காணலையே அப்படிங்கிறாங்க. விடிஞ்சா கல்யாணம் வச்சிருக்கிறேன், என் பொண்ணு இந்த நேரத்தில் காணலை, நீங்கள் தான் தயவு செய்து எப்படியாவது வந்து அவளை தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ரகுராமுக்கு வந்து ரொம்பவே குழப்பத்தோட அவங்க வந்து பார்க்குறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, கா விடிஞ்சா கல்யாணம்னு சொல்கிறீங்க, இப்போ என்ன உங்கள் பொண்ணை காணலைன்னு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் ஏன் என் பொண்ணு எங்கே போனான்னு தெரியல, அவள் மட்டும் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வரலன்னா விடிஞ்சா கல்யாணம் வச்சிருக்கிறேன், அவள் இல்லைன்னா எங்கள் மான மரியாதையே போயிடும், நீங்கள் தான் எப்படியாவது அவளை வந்து தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படிங்கவும், அப்போ ரகுராம் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களை அனுப்பி விட்றாங்க. நீங்கள் தைரியமாக போங்க, அவளை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வர்றது என்னுடைய வேலை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவாட்ட வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது வந்து அவள் எங்கே போயிருக்கிறா என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும், நீ வந்து நான் சொல்கிற வேலையே செய் அப்படிங்கும்போது சிவாவும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ஜானகி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகிட்ட வந்து ரகுராம் கேட்குறாங்க, என்னாச்சு ஜானகி, ஏன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அந்த பொண்ணு எங்கே போனான்னு தெரியல, கிடைச்சாலா ஏதாவது அவளை பற்றி தகவல் தெரிஞ்சு அப்படிங்கும்போது, அதான் எனக்கும் தெரியல, நானும் வந்து தேடிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன் தான் அந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, விடிஞ்சா கல்யாணம் வச்சிருக்காங்களா, அவங்க அப்பா அம்மா பற்றி அவள் கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டாளா, இப்படி இல்லாமல் இருப்பா, அவளை பார்த்தாக்கி நான் நாலு வார்த்தை நறுக்குன்னு அவளை கேட்கணும் அப்படிங்கும்போது, அதுதான் எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடலாம்ல, அவளை பார்த்தது நீ கேளு அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆனதுமே வந்து ஜானகி இன்னும் குழப்பத்தோடய இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன ஜானகி நீ அந்த பொண்ணை பற்றியே நினைச்சிட்டு இருக்கிறியே அப்படின்னு ரகுராம் கேட்கும்போது, ஆமாங்க பெற்றவங்களை பற்றி கொஞ்சம் கூட வந்து கவலைப்படாமல் இப்படிலாம் வந்து பொண்ணுங்க இருக்கிறாங்களே, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. இப்போ அவங்க அம்மா அப்பா அம்மா வந்து எவ்வளோ க இதில் மாதிரிக்கு சிக்கலில் இருந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கும்போது பார்த்தோம்னா வாசல் வந்துட்டு ஒருத்தர் வந்து ரகுராமை கூப்பிடுறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி வந்து பார்க்கவும் அவர் அழுதுகிட்டே சொல்கிறாங்க, கதிரேசனும் அவங்க ஒய்ஃபும் வந்து ரெண்டு பேரும் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. பொண்ணை காணாததுனால வந்து அவங்களுடைய அவமானம் தாங்க முடியாமல் அவங்க ரெண்டு பேரும் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க அப்படிங்கவும், இதை கேட்டதுமே ஜானகியும் ரகுராமும் குடும்ப வந்து குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பதட்டத்தோட போறாங்க. பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து இறந்து போய் இருக்கிறாங்க. ஊர்க்காரங்க அவ்வளோருமே அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க காணாம போன பொண்ணு வந்து கழுத்துல வந்து தாலியோட வந்து இறங்குறாங்க. இதை பார்த்ததுமே ஊரில் உள்ள அவ்வளவுமே அவங்க ரெண்டு பேரும் மட்டும் திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜானகி பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. ஊர்க்காரங்க அவ்வளோ பேரும் சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் செத்து இருக்காங்கன்னா அது ஒன்னாலதான், உன்னை வந்து அவங்க எவ்வளவு பாசமா வளர்த்தாங்க, ஆனா நீ இந்த மாதிரிக்கு போயிட்டியே, இந்த மாதிரிக்கு நீ பண்ணனாலதான் உங்க அப்பா அம்மா வந்து கௌரவத்துக்கும் மானத்துக்கும் வந்து பயந்து இந்த மாதிரிக்கு அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இது எல்லாத்துக்கான நீ தாண்டின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. ஜானகி வந்து அழுதுகிட்டே அவங்க சோகத்தோட அவங்க வராங்க. ரகுராம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜானகி பார்த்தோம்னா கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து அவங்க பாக்குறாங்க. ஏன்னா வந்து மாயாவும் சீனும் வந்து ரொம்ப நெருக்கமா பழகிட்டு இருக்கிறாங்க.
அதனால வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை நம்ம வீட்லயும் வந்துருமோன்னு சொல்லிட்டு ஜானகி வந்து ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா அங்க வாராங்க. அப்ப மாயாட்ட வந்து ஜானகி சொல்றாங்க, மாயா நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கவும் மாயா வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, அப்பந்தான் நான் விஷயத்தை பத்தி சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. மாயாவுக்கு ஒன்றும் புரியாம சரி எதுவாக இருந்தாலும் சரிதான், அவங்க வந்து எதுவும் தப்பு பண்ண போறது கிடையாது, நம்மளையும் வந்து எந்த சிக்கலையும் அவங்க மாட்டி வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைரியத்தோட சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா மாயா கேட்குறாங்க, எதுக்காக என்கிட்ட சத்தியம் வாங்கினீங்க அப்படிங்கவும் அப்போ வந்து மாயாவை பற்றின விஷயத்த வந்து அவங்க ஜானகி வந்து சொல்கிறாங்க. நீயும் சீனுவும் விரும்புறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மாயா பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் விரும்புறது எனக்கு தெரியும், ஆனால் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் விரும்புறது இதோட நீ நிறுத்திடணும். ஏன்னா சீனுவுக்கு யாருக்குனே சாருவோட கல்யாணம் பண்ணதுக்கு நிச்சயார்த்தம்லாம் பண்ணி அவனுக்கு வந்து கல்யாணம் என்னைக்குன்னு சொல்லி கூட குறிச்சாச்சு டேட்டு. ஆனால் இந்த மாதிரி நிலைமையில வந்து நீங்கள் ரெண்டு பேரும் விரும்புறது எவ்வளோ பெரிய தப்பு, நாளைக்கு இந்த விஷயம் வந்து குடும்பத்தில் உள்ள அவ்வளோருக்கும் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. மற்றவங்களை பற்றி யோசிக்காம உங்கள் ரெண்டு பேருடைய சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கே இல்ல, நீ வந்து சீனுவை விட்டு பிரிஞ்சு போயிடணும், அதுக்காகத்தான் அந்த சத்தியத்தை நான் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மாயா பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்க இப்படி சத்தியம் வாங்குன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது, ஆமா நான் சொன்ன சத்தியத்தை வந்து நீ மீறினேன்னா கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன். ஏன்னா என் புருஷனும் உயிரோட இருக்க மாட்டாரு, நானும் உயிரோட இருக்க மாட்டேன். அவரே போனதுக்கு அப்புறமா நான் எதுக்காக உயிரோட இருக்கணும்? ஆனா அந்த குடும்பமே வந்து சீரழிஞ்சிரும், அவர் கட்டி காப்பாத்திட்டு வந்து அந்த கௌரவம் எல்லாமே வந்து ஒன்னால வந்து போயிரும். அதுக்காக தான் நான் சத்தியத்தை வாங்கியிருக்கிறேன். இதுக்கப்புறம் நீ சீனிக்கிட்ட பேசுறதோ பழகுறதோ நீ வந்து கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த வந்து வேற யாருக்கும் தெரியப்படுத்திடக்கூடாது. அதனால இது வந்து இதோட நீ மறந்துடணும், இல்லைன்னா அந்த வீட்டை விட்டு நீ போயிரு அப்படிங்கிறாங்க.
இப்படி சொன்னதுமே மாயாவுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ஜானகிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை வந்து மாயா காப்பாற்றுவாங்களா, அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.